அன்பான இனிய கவி நிலவு எஃப்எம் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். பறவைகளின் உழைப்பு எப்படிப்பட்டது? குருவி கட்டும் வீட்டை காணும் போதுதான் தெரிகிறது, மனிதன் கட்டும் வீடு அவ்வளவு பெரிதல்ல என்று. குருவிகளின் வீட்டை வடிவமைக்கும் கட்டிட அமைப்பாளர் யார்? அதை கட்டி முடிக்கும் தொழிலாளி யார்? வேலை செய்பவனுக்கு கூலி கொடுக்கும் முதலாளி யார்? இப்படியெல்லாம் சிந்திக்க தோன்றுகிறது குருவிகளின் கூட்டை காணும் போது. கலைந்துவிடும் என தெரிந்தும் குருவிகள் கலங்காமல் கட்டுகிறது தன் வீட்டை. தன் குஞ்சுகளுக்கு அடைக்கலம் தேட தன் உழைப்பையே முதலீடாய் வைக்கின்றது. மனிதன் தன் ஆடம்பரத்திற்காக செலவு செய்கின்றான், குருவியோ தன் அடைக்கலத்திற்காக தன் உழைப்பையே செலவு செய்கின்றது. பறவைகளிடமிருந்து மனிதன் கற்கக்கூடிய பாடங்கள் அநேகம் இருந்தும் மனிதர்கள் நாம் கற்க முனைவதில்லை. சிந்தனை செய் மனமே. இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.